அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்மளுடைய அருமை Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்மணியான ஃபாத்திமா நாயகியை பத்தி இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முறை தன்னுடைய மாணவரிடத்துல, நான் என்னுடைய மற்றும் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சம்பவத்தை பற்றி சொல்லட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த மாணவர் சொல்றாங்களா, அவசியம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டுக்கொண்ட போது அலி ரலியல்லாஹு அன்ஹு கூறுறாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து தங்களது கரத்தினாலேயே திருக்கையை சுற்றி மாவரைக்கின்ற காரணத்தினால அவர்களோட கையில வந்து தழும்பு நிறைய இருக்குமா. தாங்களே தோற்பையில தண்ணீர் சுமந்து வருவதனால தோல் புஜத்துல வந்து தோல்பையோட கயிற்றினோட அடையாளம் வந்து விழுந்திருக்கு. வீட்டை பெருக்கி சுத்தம் செய்வது போன்று எல்லா வேலைகளையுமே செய்வதனால துணிமணிகள் வந்து எப்பவுமே அழுக்காகவே இருந்திருக்கான். இந்நிலையில ஒரு தடவை ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்திற்கு அடிமை பெண்கள் சிலர் வந்திருக்காங்க. நான் ஃபாத்திமா ரலி அன்ஹா அவர்களிடம், நீங்க Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு சென்று ஒரு அடிமை பெண்ணை கேட்டு வாங்கி வாருங்களேன் அப்படின்னு கூறியிருக்காங்க. அவங்க வந்து உங்களுடைய வேலைக்கு உதவியாட்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னது மாதிரியே என்ன பண்றாங்கன்னா, Nabi அவர்களோட தனது தந்தையான முகமது ரசூலுல்லா கிட்ட போய் செல்லும் போது அங்கள் மக்கள் வந்து ரொம்ப கூட்டமா கூடி இருந்திருக்காங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரொம்ப நாணம் உள்ள ஒரு வெட்கத்தன்மையுள்ள ஒரு பெண்மணியாக திகழ்ந்ததுனால எல்லார் முன்னிலையுமே கேட்கறதுக்கு ரொம்ப வெட்கப்பட்டு கொண்டு தந்தையிட்ட கேட்காமையே திரும்பி வந்துட்டாங்களாமா. மறுநாள் ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எங்க வீட்டுக்கு வந்து, ஃபாத்திமா நீ நேற்று என்ன வேலையாக இந்நேரம் வந்திருந்த கண்மணியே அப்படின்றத கேக்குறாங்க. அப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு வந்து நாணப்பட்டு கொண்டு எதுவுமே கூறாம இருந்துட்டாங்க. உடனே நான் என்ன செஞ்சேன்னா, யா ரசூலல்லாஹ், ஃபாத்திமா வந்து திருக்கையால அந்த கையில சுட்டுறதுனால அவங்களோட கையில வந்து தழும்பு விழுந்திருக்கு. தண்ணீரை வந்து சுமந்து கொண்டு தோல் புறத்துல அவங்களுக்கு வந்து அந்த கயிற்றோட அடையாளம் வந்து ரொம்ப விழுந்திருக்கு. வீட்டுல எல்லா வேலைகளையுமே அவரே செஞ்சுட்டு வர்றதுனால துணிமணிகள் வந்து ரொம்ப அழுக்காவே இருந்திருக்கு. எனவே தங்களிடம் அடிமை பெண்கள் வந்திருக்கிறதுனால நான் தான் நீங்க போய் உங்களோட தந்தை கிட்ட ஒரு அடிமை பெண் கேட்டு வரலாமே அப்படின்னு அனுப்பி வச்சதா சொல்றாங்க. இன்னொரு அறிவிப்பு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, யா ரசூலல்லாஹ், எனக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரே ஒரு விரிப்பு தான் இருக்கின்றது. அதுவும் செம்மறியாட்டு தோலினால ஆனது. இரவு வந்து அதை நாங்கள் வந்து படுத்து விரித்துக் கொள்வோம். பகலில வந்து புல் தானியம் ஆகியவற்றை வைத்து ஒட்டகத்திற்கு தீனி தருவதற்காக பயன்படுத்துவோம்னு ஃபாத்திமா அலி சொன்னதாக நிறைய ஹதீஸ்களையும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இதனை கேட்ட ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து, மகளே நீ பொறுமையோடு இருந்து வருவாயாக, Nabi மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் மனைவியாரும் 10 ஆண்டுகள் வரை ஒரே ஒரு விரிப்பைத்தான் உபயோகித்து வந்தனர். அதுவும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அணிந்து கொள்ளும் ஒரு நீண்ட அங்கியாகும். அதனை தான் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேருமே விரிச்சு ரெண்டு பேருமே படுத்து உறங்குவாங்க. எனவே நீ தக்குவா எனும் பயபக்தியை வந்து உண்டாக்கி கொள்வாயாக. உன்னை படைத்தவனுக்குரிய கடமைகளை செய்து வருவாயாக. வீட்டு வேலைகளையும் நல்ல முறையில் செய்து வருவாயாக. தூங்க செல்றதுக்கு முன்னாடி Subhanallah என்று 30 முறை, 3 தடவை, 30 முறை, அதாவது 3 தடவையும், மொத்தம் 33 தடவையும், அல்ஹம்துலில்லாஹ் என்று 33 தடவையும், Allahuakbar என்று 34 தடவையும் ஓதிக்கொள்வாயாக. இது வந்து எல்லா வேலைக்காரரை விட உனக்கு வந்து ரொம்ப சிறந்ததாவே இருக்கும் அப்படின்றத ரசூல்லா வந்து அவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. இந்த உபதேசத்தை கேட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு வந்து நான் அல்லாஹுவை கொண்டும் அவனது தூதரை கொண்டும் பொருந்திக் கொண்டேன் அப்படின்றத கூறியிருக்காங்க. அதாவது என்னுடைய விஷயத்துல அல்லாஹும் அது அவனுடைய தூதரும் எதை விரும்புகிறார்களோ அதை நான் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறேன் என்பதை பத்தி ஃபாத்திமா ரலி வந்து நினைச்சிருக்காங்க. இது ஈருலக நாயகர் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளாருடைய ஒரு வாழ்க்கை. இதற்கு மாறாக இப்ப நம்மள எவருக்காவது சிறிதளவு வந்து ஒரு பொருள் வசதி ஏற்பட்டாலும் வீட்டு வேலைகள் செய்யறது ஒரு புறம் இருந்தாலும் தன்னுடைய வேலைகளை கூட அவங்க செஞ்சுக்கிறது கிடையாது. மலங்களுக்கு செல்லும் போது கூட தண்ணீர் கொண்டு போய் வைக்கிறதுக்கு ஆள் வேணும் அப்படின்றது இப்போ உள்ளவங்க எழுதிக்கிட்டு இருக்காங்க. மேற்கூறப்பட்ட சம்பவத்துல தூங்க செல்றது போது மட்டும்தான் மேற்கூறப்படிய தஸ்பீக ஓதுமாறு கூறப்பட்டுள்ளது. வேறு பல ஹதீஸ்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அந்த 3 தஸ்பீகளை 33 தடவையும் 100வது தடவையாக லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்பதை ஒரு தடவையும் ஓதி வருமாறு கூறப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். சொர்க்கத்தோடைய தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹு தாலா அவங்கள இன்னும் நினைச்சிருந்தா எவ்வளவு ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை கொண்டு வாழ வச்சிருக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அதாவது ரசூல்லாக்கே எவ்வளவு வந்து செல்வங்கள் வழங்கப்படக்கூடியதாக இருந்தாலுமே அன்னார் வந்து அந்த ஏழ்மையான வாழ்க்கையை தான் விரும்பியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதே போல உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு கஷ்டமோ சிரமமோ ஏற்பட்டாலும் அல்லாஹுடைய திருநாமங்களை கொண்டு அவனை வந்து தஸ்பீக செய்து துதித்து கொண்டே இருப்போம் இன்ஷா அல்லாஹ். பொறுமையுடன் வல்ல ரஹ்மானிடம் Dua செய்தவர்களாக இன்ஷா அல்லாஹ் இருப்போம். இன்னைக்கு உங்களுக்கான கேள்வி இன்ஷா அல்லாஹ், அல்லாஹுடைய திருப்பேர்ல வரக்கூடிய அல் அசீம் அப்படின்றதுக்கான தமிழாக்கத்தை இன்ஷா அல்லாஹ் இங்க கமெண்ட் பண்ணுங்க. இதே போல இஸ்லாமிய அடிப்படையிலான சம்பந்தப்பட்ட வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்மளோட அல்முக்மின் ஆன்லைன் அகாடமியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.